அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய நவநாகரிக உலகங்களில் நிறைய விஷயங்கள் நவீனமாக மாறி போய்விட்டது. அந்த வகையில் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் அவருடைய வாழ்நாளில் கடன் வாங்குவது என்பது மிக முக்கியமான தருணங்களில் அவருக்கு இன்றியமையாத ஒன்று. எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சில நேரங்களில் தொழிலுக்காக கொஞ்சம் பணப்புழக்கம் கம்மியா இருக்கு கையில, அதனால போய் ஏதாவது கடன் வாங்கலாமே என்று சொல்லி கடனை வாங்குவார்கள், பிறகு அடைத்து விடுவார்கள். இப்படி கடன் என்பது தொழிலதிபர்கள், செல்வந்தர்கள், ஏழைகள், நடுத்தர மக்கள் என அத்தனை பேர் மக்களிடத்திலும் பரவி போயிருக்கிறது. இந்த கடனை பொறுத்தவரை இஸ்லாமிய மார்க்கம் திருமறை குர்ஆன்ல இந்த கடன் குறித்து என்ன சொல்லுகிறது என்றால், முதல்ல கடனை வாங்கலாமா அப்படின்னா இஸ்லாமிய மார்க்கத்தில் கடனை தாராளமாக வாங்கலாம். அதற்கு குறித்து திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா ததா யந்தும் பி தைனின் இலா அஜலின் முசம்மன் ஃபக்துபூஹு வல் யக்துபு பைனகும் காத்திபுன் பில் அதில் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததயன்தும் பி தைனின் இலா அஜலின் முசம்மன் ஃபக்துபூஹு, ஒரு குறிப்பிட்ட கால தவணைக்குள்ள நான் திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடனை வாங்கினால் ஃபக்துபூஹு, நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வல் யக்துபு பைனகும் காத்திபுன் பில் அதில், உங்கள நீதமானவர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்கள் அந்த உடன்படிக்கை அவர்கள் எழுதட்டும் என்று அல்லாஹ் திருமறையில் குறிப்பிடுகிறான். சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது வசனம். இந்த வசனத்தை வைத்து பார்க்கிற போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களை, முக்மின்களை அழைத்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தவணைக்குள் திருப்பி தருகிறேன் என்கிற அடிப்படையில் கடனை வாங்கினால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி எழுதுபவர் உங்கள நீதமான ஆளாக இருக்கட்டும், ஒரு நல்ல நேர்மையான ஆளை வைத்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். அப்படியானால் கடனை வாங்கினா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாவே சொல்றதுனால அப்ப கடனை வாங்குவதற்கு இஸ்லாத்துல அனுமதி இருக்கிறது என்று அர்த்தம். ஆனா அது பிரச்சனை இல்லை. தாராளமாக நம்முடைய இஸ்லாத்துல தேவைக்காக கடனை வாங்கலாமா என்றால் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம் என்பதற்கு இந்த வசனமே போதுமான ஆதாரம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் நிறைய சந்தர்ப்பங்களில் கடனை வாங்கி இருக்கிறார்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபையில் அமர்ந்திருக்கிறார்கள், எதிரே சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு கிராமவாசி வருகிறார், வந்து நபி அவர்களை ஒரு கடுமையான சொற்களால், தடித்த சொற்களால் திட்டுகிறார்.
அப்ப ரசூலுல்லாஹ் அமைதியா இருக்கிறாங்க. சஹாபாக்கள் அவரை எதிர்த்து குரல் பேச, அப்ப ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க, இல்லப்பா அவரை விட்டுருங்க, அவரிடத்துல நான் இந்த தேதியில நான் உங்களுக்கு இவ்வளவு தருகிறேன், இவ்வளவு ஒட்டகங்களை தருகிறேன் என்கிற அடிப்படையில் ஒப்பந்தத்தில் நான் கடனை வாங்கினேன். ஆனா அந்த தேதிக்குள்ள அவரிடத்துல எனக்கு கொடுக்க முடியல. எனவே கடன் கொடுத்தவருக்கு குறிப்பிட்ட தேதிக்குள்ள திருப்பி கொடுக்கலன்னு வைங்க, அவருக்கு திட்டுவதற்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சபையில சஹாபாக்களை அமைதிப்படுத்தினார்கள். பிறகு ஒட்டகம் வந்தது, ரசூலுல்லாஹ் அவர்கிட்ட கடனை கொடுத்துட்டாங்க திருப்பி. இந்த ஹதீஸை வைத்து பார்க்கிற போதும் நபி அவர்கள் கடனை அவர்களுடைய அரசாங்கத்திற்காக ரசூலுல்லாவே வாங்கியிருக்கிறாங்க. மற்ற மனிதர்களை மட்டும் ஏவல, ரசூலுல்லாவே என்ன பண்ணாங்கன்னா கடனை வாங்கினார்கள். அதே மாதிரி ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய தந்தை அப்துல்லா உஹது போர்ல மரணித்து போய்விட்டார்கள். நிறைய கடன் இருந்தது. அப்ப ரசூலுல்லாஹ் யாரெல்லாம் கடன் கொடுத்தவர்களை அழைத்து சமாதானம்லாம் பேசி ஒரு வகையில ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னா அந்த கடனை எல்லாம் பேசி இவ்வளவு நீங்க வாங்கிக்கிறீங்க அப்படி எல்லாம் பேசி முடித்து சமாதானப்படுத்தி, பிறகு ஜாபீரே உன்கிட்ட என்னப்பா இருக்குது, எவ்வளவு பேரிச்சம்பழம் இருக்கு, அந்த பேரிச்சம்பழத்தை எல்லாத்தையும் பறிச்சு நீ வையி, நான் நாளைக்கு உன் தோட்டத்துக்கு வரேன் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். ஜாபீர் எல்லா பேரிச்சம்பழத்தையும் பறிச்சு ஒரு கூடையில வச்சு, ரசூலுல்லாஹ் இவ்வளவுதான் என்னிடத்துல இருக்கிறது, என் தோட்டத்துல விளைந்த பேரித்தம்பழங்கள் இவ்வளவுதான், இதை வச்சு நான் எல்லா கடன்காரங்களுக்கும் கடனை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் வந்து அதுல பிஸ்மில்லான்னு சொல்லி அதுல சில பரக்கத்துக்காக துவாக்களை செய்தார்கள். பிறகு ஜாபீர் அதுல இருந்து எடுத்து எடுத்து யாரெல்லாம் அவங்களுக்கு கடன் கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. பேரித்தம்பழங்கள் தீரவே இல்லை. ஆனால் எல்லா கடன்காரங்களுக்கும் கடனானது அடைந்து விட்டது. இது ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு அற்புதம். ஆக இந்த சம்பவங்கள் எல்லாம் நபி அவர்களுடைய சபையில் நபி அவர்களும் கடனை வாங்கி இருக்கிறார்கள், நபி அவர்களுடைய தோழர்களும் கடன் வாங்கி இருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்துல அல்லாஹ்வும் கடனை வாங்கினா நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் சொல்லிவிட்டான். ஆகவே கடன் வாங்குவதில் எந்த பிரச்சனையுமே இல்லை இஸ்லாத்துல, தாராளமாக வாங்கலாம். ஆனால் அந்த கடனை நாம் எந்த முறையில் வாங்குகிறோம் என்பதுதான் இன்றைய நவீன பிரச்சனை. இன்னைக்கு நம்ம டாபிக்ல கடனை செலுத்தாததுனால என்ன தண்டனை அப்படிங்கிறத நம்ம அதிகமா பார்க்க போறது இல்லை. கடனை செலுத்தலைன்னா ஒருத்தர் மரணிச்சிட்டாருன்னு வைங்க, கடன் பாக்கி இருக்கு அப்படின்னா அவருடைய ரூஹானது அந்த வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலேயே அந்த இடத்திலேயே தொங்கும் என்று ஹதீஸ் இருக்கிறது. யாரு கடனை செலுத்தலையோ அவங்க ரசூலுல்லாஹ் ஜனாசா தொழுகையை கூட தொட வைக்கல கடன் இருக்கிறவர்களுக்கு. இப்படி கடனை செலுத்தாதவர்களுக்கான தண்டனை இஸ்லாத்தில் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நம்முடைய பிரச்சனை என்னவென்றால், கடனை வாங்குவதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, ஓகே கடனை வாங்கலாம். இது நவீன காலத்துல எப்படி பிரச்சனையாக உருவெடுக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு பொதுவாக கடனை வாங்குகிறவர்கள் தனிநபரிடத்துல வாங்குகிற கடனை விட வங்கிகளிலும் தனியார் நிதி நிறுவனங்களிலும் தான் அதிகமான கடனை வாங்குகிறார்கள். இப்போ ஒரு முப்பது வருஷம் அப்படியே பின்னாடி போவோமே, ஒரு கற்பனை. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் பேக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் எடுத்துக்கிடுவோம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ஒரு மனிதன் கடன் வாங்குகிறான் என்றால், நம்மளாம் சின்ன பிள்ளையா இருந்திருப்போம், நம்ம அத்தாமா இருந்திருப்பாங்க, நம்ம அத்தாமா கூட சின்ன பிள்ளையாக இருந்திருக்கலாம். அவர்களுடைய காலகட்டத்துல கடனை வாங்குவது என்றால், பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஆஹ் கொஞ்சம் அர்ஜென்ட்டா ஒரு ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு ஒரு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட எதிர்த்த வீட்டுக்காரர்கிட்ட யார்ட்டாவது கடனை வாங்குவாங்க. ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போகிறோம், பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, அன்னைக்கெல்லாம் ஃபீஸ் எவ்வளோ, ஒரு இரநூறுவா நூறுரூவா இப்படிதான் இருந்தது. அந்த ஃபீஸை கூட அர்ஜென்ட்டா கட்ட முடியலப்பா கொஞ்சம் அப்படின்னு சொல்லி அதற்காக கடனை வாங்குகிறவர்கள் இருந்தார்கள். இந்த மாதிரி மருத்துவம், கல்வி, சுகாதாரம், வீட்டில் திடீர்னு ஒரு பிரச்சனை, திருமணம், திருமணத்துக்காக பிள்ளையை கல்யாணம் வச்சுட்டாங்க, என்னதான் காசு சேர்த்து வச்சாலும் பணம் பத்தல கொஞ்சம் கொடுங்க, நீங்க கொடுக்காட்டி பிள்ளைய கல்யாணமே நின்றும்னு திருமணத்திற்காக இவ்வாறு கடனானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல எல்லா மக்களும் வாங்கினார்கள். எதற்காக வாங்கினாங்கன்னு தெரியுமா? அடிப்படை தேவைகளுக்கு வாங்கினார்கள். தேவைக்குத்தான் கடன். எப்போ? முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி. எதுக்கு பாப்பா காசு கேட்கிற? புள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். எதுக்கு பாப்பா கடன் கேட்கிற? புள்ளைக்கு காய்ச்ச ஜுரமா அடிக்குது, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும், காசு இல்ல, அதனால கொடுங்க. எதுக்குப்பா கேட்கிற? வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு மழையில, உடனே பூசணும், பிள்ளைங்க இருக்கிறாங்க, புள்ள பொண்டாட்டி இருக்கிறாங்க, எங்க தூங்குவாங்க? இதுவெல்லாம் நம்முடைய தேவைகளுக்காக வாங்கிய கடன். அன்றைக்கு யாராவது என்னப்பா எதுக்குப்பா கடன் கேட்கிற? இல்லைங்க வாங்கி ஒரு டிவிஎஸ் பிப்டி வாங்கலான்னு இருக்கேன். அன்னைக்கு அதானே ஃபேமஸ். இன்னைக்கு விட்டுருவோம், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிவிஎஸ் பிப்டி வாங்கலான்னு இருக்கிறேன்னு ஒருத்தர் கடனை கேட்டாருன்னு வைங்க, ஒட்டுமொத்த இந்த சமூகமும் அவரை எப்படி தெரியுமா பார்த்துச்சு? பாருடா, கடனை வாங்கி ஒரு டிவிஎஸ் பிப்டி வாங்குறாராம், கடனை வாங்கி டிவிஎஸ் சாம்ப் வாங்குறாராம், கடனை வாங்கி பஜாஜ் எம்ஐடி வாங்குறாராம் அப்படின்னு அந்த காசை வாங்கி இரு சக்கர வாகனத்தை அவர் வாங்கினால் அதற்கு இந்த சமுதாயம் இட்ட பெயர் ஆடம்பரம். ஆணவத்தில் ஆடுகிறான், எவ்வளவு பெரிய திமிருத்தனம் பாருங்க என்று தேவைக்கு வாங்காமல் தன்னுடைய ஆடம்பரத்திற்கு வாங்கிய ஒருவனை ஒட்டுமொத்த சமூகமும் அவன் ஒரு கெட்ட பையன் மாதிரி பார்ப்பாங்க. பாடுறான், கடனை வாங்கி வாங்கியிருக்கிறான், தேவையா அதெல்லாம், கடனை வாங்கி வண்டி வாங்கிறாங்க, தேவையா அதெல்லாம் அப்படின்னு அப்படி ஒரு முத்திரை குத்திய சமூகம் நம்முடைய சமூகம். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல. அப்படியே திருப்பி இங்க வந்துருவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கெல்லாம் கடன் எதுக்கு தெரியுமா? யாரும் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, ஏதோ அந்த நேரத்துல பணம் இருக்காது, அதனால ஒரு கைமாத்தம் வாங்குவாங்களே தவிர இன்றைக்கு ஒட்டுமொத்த கடனுமே எதற்காக தெரியுமா? நம்முடைய தேவைகளுக்காக இன்றி நம்முடைய ஆடம்பரத்திற்காக வாங்குவதுதான் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது.
நல்லா யோசிச்சு பாருங்க. போய் வங்கிகள்ல போய் நிற்கிறான். என்னப்பா என்ன செய்யற, எது எதுக்காக நீ கடன் வாங்குற அப்படின்னா, இல்ல வீடு கட்ட போறேன். எவ்வளவு வீடு? வீட்டினுடைய எஸ்டிமேட் ஐம்பது லட்சம் ரூபாய். சரி, என்ன பண்ண போற? வங்கியில நான் லோன் வாங்கி நான் வீடை கட்ட போறேன். அன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசை வாங்கி எக்ஸல் வாங்குறத ஆடம்பரம்னு குத்துன சமூகம் இன்னைக்கு அந்த முகம் மாறி இருக்குது. கடனுக்கு தான் போய் வங்கியில நிக்கிறான், கடனுக்கு தான் போய் அடகு நகையை அடகு வைக்கிறான் வங்கியில. எதுக்கு பணம்? ஹோம் லோன், இங்கிலீஷ்ல ஹவுஸ் லோன். என்னடா உள்ளுக்குள்ள பார்த்தா கடன், கடன் தானே அது. ஹோம் லோனை நான் வாங்குறேன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொன்னதுனால அது அப்படியே நாகரிகமா மாறிடுமா? அது ஆடம்பரம் இல்லைன்னு ஆயிடுமா? சரி, இப்ப உன்னுடைய வருமானம் எவ்வளவு? என்னுடைய வருமானம் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய். நீ இவ்வளவு பெரிய ஒரு வீட்டை கட்டுறியப்பா, எப்படி நீ கட்ட கட்டிடுவியா? திருப்பி கடனை அடைச்சிருவியா? லோன் போட்டு மாசம் மாசம் இன்ஸ்டால்மெண்ட்ல கட்டிக்கலாம் என்று நல்லா கவனிங்க. அவனுக்குன்னு அல்லாஹ் நிறைய கொடுத்து ஒட்டுமொத்தமா கட்டி வாழ்ந்தால் சந்தோஷம்தான், தாராளமா வீடு கட்டி வாழலாம், நீச்சல் குளம் கட்டி கட்டி கூட என்ன பண்ணலாம், நீச்சல் அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இவனின் வருமானத்தை தாண்டி எனக்கு இப்ப ரெடி கேஷா இவ்வளவுதான் இருக்கு, இதுல இந்த வீட்டை கட்ட முடியாது அப்படின்னா அல்லாஹ் தந்ததை பொருந்தி கொண்டு கொஞ்ச நாள் போகட்டும் பிறகு கட்டிக்கலாம்னு இல்லாம அவர் கட்டி விட்டார், இவர் கட்டிட்டார், இவர் கட்டிட்டார், அவர் கட்டிட்டார்னு ஒப்பீட்டு அளவுல பார்த்து உடனே கொண்டு போய் வங்கியில தேவையை மிஞ்சி அந்த கடனை இவன் வாங்குகிறான். எதன் அடிப்படையில? வங்கியிலே கடன் தருகிறார்கள். எதன் அடிப்படையில? வட்டிக்கு தருகிறார்கள், சும்மா இல்ல. கார் லோன் வாங்குறான். ஏப்ப கார் வாங்கி ஓட்டி அதை மெயின்டைன் பண்ற அளவுக்கு உனக்கு வசதி இருக்கா? எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா நான் கார் வாங்கி, ஏன் எய்த்த வீடு கார் வாங்கிட்டார், அவர் வாங்கிட்டார், இவர் வாங்கிட்டார், நான் நான் வாங்குவேன். வீட்டுல மனைவி டார்ச்சர் பண்றாங்க, அதனால நான் வாங்குவேன் என்று car loan, home loan, education loan, எல்லாத்துக்கும் லோன் கூவி கூவி உங்களை அழைக்கிறார்கள். நாம் என்ன பண்ண தெரியுமா? உலக ஆசையில இந்த லோனுங்கிற பேர் வந்துட்டதுனால எல்லாம் போய் உழுவுறது. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா பக்கராவுல இருநூத்தி எழுபத்தி எட்டாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை பயப்படுங்கன்னு சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? வதரு மா பகிய மிர் ரிபா இன் குன்தும் முக்மினீன். நீங்கள் உண்மையான முக்மின்களாக இருந்தால், யா அய்யுஹல்லதீன ஆமனுன்னு தான் அல்லாஹ் அழைக்கிறான் முக்மின்களேன்னு. அழைச்சுப்புட்டு சொல்ற வார்த்தை, நீ முக்மீனா இருந்தீனா அல்லாஹ்வுக்கு அஞ்சி அடங்கி எஞ்சி உள்ள வட்டியை எதையுமே வாங்காது விட்டு விடுங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான்.
எஞ்சியுள்ளனா அன்னைக்கு அந்த வசனம் இறங்குனப்ப அல்லாஹ் சொல்றது, மீதி எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கேன் இது வரைக்கும், இதை விட்டுருங்க, மீதி வட்டி இருக்குல்ல அதெல்லாம் விட்டுருங்கன்னு அன்னைக்கு அல்லாஹ் சொன்னது. ஒட்டுமொத்தமா நம்ம என்ன பண்ணக்கூடாது? வட்டி அடிப்படையில இயங்கக்கூடாது, வட்டி அடிப்படையில வாங்கக்கூடாது. மீறி ஒருத்தர் வாங்குறார் அப்படின்னா இல்லம் தஃஅலு ஃபக்தனு பி ஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி வ இன் குன்தும் ஃபலக்கும் ருஊசுல் அம்வாலிக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது, இப்படி நீங்க செய்யல அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்தும் போர் அறிவிக்கப்பட்டு விட்டது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். போர் அறிவிக்கப்படுகிறது யாரிடத்துல இருந்து? நீங்க போய் தொடுக்கல, அல்லாஹ்விடமிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல இருந்தும். ஃபக்தனு பி ஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்விடமிருந்தும் அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட இருந்தும் போர் பிரகடனம் உங்கள் மீது அறிவிக்கப்பட்டு விட்டது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். ஒருத்தர் தன்னுடைய கொடுக்கல் வாங்கல வட்டி அடிப்படையில வைத்திருந்தால் அல்லாஹ்விடமிருந்தும் அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட இருந்தும் போர் பிரகடனத்தை நீங்கள் எதிர்பாருங்கள்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு உரைத்திருக்கிறதா? இந்த வசனத்தை வச்சு யாராவது படிச்சு பார்த்துட்டு போய் எங்கேயாவது கடன் வாங்குகிறோமா? ஓரளவிற்கு குர்ஆன் ஹதீஸை அறிந்த மக்கள் கொஞ்சம் போகாம இருக்கிறாங்க உண்மையிலேயே. ஆனால் ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்துல ஒரு சர்வே எடுங்களேன், எத்தனை எத்தனை பேர் இந்த வட்டி அடிப்படையிலான கடன்களில் இன்றைக்கு சிக்கி தவிக்க, அத்தனையுமே தேவைக்கல்ல, ஆடம்பரத்திற்கு. இன்னைக்கு சம்பளம் வாங்குறாங்கல்ல, சம்பளம் வாங்கி பட்ஜெட் போடுவாங்க, மளிகை இவ்வளவு, சுகாதாரத்துக்கு இவ்வளவு, வீட்டு வாடகை இவ்வளவு, அதுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவுன்னு. அதுல என்ன தெரியுமா வந்துருச்சு? இஎம்ஐ எவ்வளவு. இஎம்ஐங்கிறது தவணை. அந்த இஎம்ஐ கட்டக்கூடிய தவணைய மாச பட்ஜெட்ல ஒரு பாயிண்டாவே சேர்ந்துருச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய மோசம், எவ்வளவு பெரிய அக்கிரமம். வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது, ஏசியை வாங்கணும். அல்ஹம்துலில்லாஹ் தாராளமா வாங்கலாம். பிள்ளைங்க இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, ஏசியை வாங்கலாமே. என்னப்பா எவ்வளவு காசு வச்சிருக்கிற? கை ஒரு முப்பதாயிரம் ரூபா இருக்கு, ஸோ நண்பர் ஒரு பத்தாயிரம் ரூபா வட்டி இல்லாம வாங்கிக்கிட்டு திருப்பி கொடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை, வாங்கி போட வேண்டியதான். உடனே நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? இஎம்ஐ கட்டு, இஎம்ஐல போயிடு. மூவாயிரம் ரூபா கட்டினா ஏசி வந்துருதா? என்னப்பா மூவாயிரம் ரூபா கட்டினா ஏசி வருது, எதுல எடுத்த? இஎம்ஐ, மாதாந்திர தவணை திட்டம், அதுல எடுத்தேன். மாதாந்திர தவணை திட்டம்ங்கிறது என்னது? வட்டி தானே. ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை உனக்கு தவணையில தரானா ஐம்பத்தெட்டாயிரம் அறுபதாயிரம் வருது. அந்த எட்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் என்ன? ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பு நான் பொருளை உனக்கு தரேன், நீ பத்து மாசம் கொஞ்சம் கொஞ்சமா கொடு, ஒரு வருஷமா திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா கொடு. கொடுக்கும் பொழுது ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த பொருளை அறுபதாயிரம் ரூபாய் திருப்பி கொடு, அது பேர் வட்டி தானே. இது பற்றி எந்த விழிப்புணர்வும் நம்முடைய பெண்களிடத்துல நம்முடைய சமூகத்துல கிடையாது.
எல்லாம் இன்னைக்கு இஎம்ஐங்கிறதுனா படிச்சு வாங்கின டிகிரி மாதிரி ஆயிருச்சு. ஆனா இவன் தான் கஷ்டப்பட்டு வாங்குறானா, ஐடில ஒர்க் பண்றான்ல, மாதம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம். அவங்க என்னன்னா அவங்க ஈஸியா அந்த கம்பெனியை வச்சு ஈஸியா லோன் கிடைச்சிரும். இவன் சொல்ற கடனை வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் மதிப்புள்ள இவன் இருக்கு நடுத்தர வர்க்கம். அவன்கிட்ட கேட்டோம்னா எனக்கு கடன் இருக்குங்க, ரெண்டு கோடி இருக்குங்க அப்படிங்கிறான். ரெண்டு கோடிக்கு கடனா, என்னப்பா பண்ற, இவ்வளவு ரூபா சம்பாதிக்கிறியே, நான் அந்த அங்க பிளாட் வாங்கினேன், இங்க பிளாட் வாங்கினேன், சரி வாங்கு, சேர்த்து வச்சு வாங்க வேண்டியதானே, யாருக்கு சேர்த்து வச்சு வாங்கணும், இஎம்ஐல வாங்கிக்குவேன். அவர் அவர்களுடைய ரேஞ்சுக்கு தக்கவாறு இன்னைக்கு எல்லாமே கொண்டு போய் இஎம்ஐல விடுகிறார்கள். பைக்கெல்லாம் பாருங்க, ரோட்ல இவ்வளவு பைக் ஓடுது இல்ல, என்ன காரணம் நினைக்கிறீங்க? எல்லாம் காசு போட்டு வாங்கினதா, சொந்த காசு போட்டு. டியூக்குங்கிறான், அது எஃப்இசட்டுங்கிறான், அதுங்கிறான். என்னடானா ஐயாயிரம் ரூபாய் கட்டி ரெண்டரை லட்ச ரூபா பைக்கை வாங்கிட்டு வந்து அஞ்சு மாசம் கட்டுறது, பிறகு அப்படியே போட்டுறது. கடன் கொடுத்தவன் கெஞ்சிக்கிட்டு இருக்கான். எல்லாம் என்ன தெரியுமா, இது எல்லா புள்ளிகளுமே அல்லாஹ் வட்டியை ஹராமாக்கி இருக்கிறாங்கிறத தாண்டி கொண்டு போய் குவிக்கிறார்கள் வங்கிகள்ல. நகை பூரா வங்கியில தான் இருக்கு. முந்தா நாள் சட்ட திருத்தம், வங்கியுடைய சட்ட திருத்தத்தை மாத்தி இருக்கிறான் ஆர்பிஐ. இனிமேல் நகையை கொண்டு வந்து அடகு வச்சுன்னா அந்த நகைக்கான ரசீது நீ தான் உரிமையாளர்னு சொல்லணும். அந்த மாதிரி வந்து நிறைய நகைக்கான அந்த இதெல்லாம் மாத்தி இருக்கிறாங்க ரெகுலேஷன் பேங்க்ல. இவங்க கொண்டு போய் வைக்கிறத பார்த்துட்டு. ஏன் மக்கள் முன்ன மாதிரி இப்போ இல்லை. முன்னாடி எல்லாம் கிடைக்கிறது கஞ்சோ கூட சாப்பிட்டு படுத்துருவாங்க. அட கடன் தான் வேணாப்பா, வேண்டாம், அதெல்லாம் அடைக்க முடியாது, வேண்டாம். இன்னைக்கு என்ன தெரியுமா, இஎம்ஐல வாங்க இஎம்ஐல வாங்க வேண்டியதானடா, என்னடா இவ்வளவு ஒரு எலிச்சவாய்த்தனமா இருக்கியே, இஎம்ஐ என்னமோ பெரிய ஒரு இவனுக்கு குடிக்கக்கூடிய ஒரு கிரேடு மாதிரி நினைக்கிறான். நினைச்சு பாருங்களேன், நீங்க அப்படிதான் இருக்கு சமுதாயத்துல. ஒரு பெரிய வீட்டை வாங்கி இஎம்ஐல வாங்கியிருக்கேன் அப்படிங்களா, அல்ஹம்துலில்லாஹ் சரிங்க பாய் அப்படிங்கிறான். ஏன்? அது பெரிய கிரேடு. எங்கே போனது இரையச்சம்? வட்டி அடிப்படையில இந்த அளவுக்கு போய் உடனே மகளிர் சுய உதவி குழுக்கள், அது ஒரு என்னது, இந்த கடன் கொடுக்குறோம் நீங்க தொழிலை தொடங்குங்க அப்படின்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு எந்த லெவல்ல வந்து நிக்குது. இந்த குழுவுல வாங்கி இந்த குழுவாட, அந்த குழுவுல வாங்கி இந்த குழுவாட, எல்லாம் வட்டி பெண்கள். இப்படி கடனினுடைய முகம் நவீனத்துல மாறி இருக்கிறது. கொரோனாவுக்கு பிறகு நிறைய தனியார் நிதி நிறுவனங்கள் போனை போட்டு, யாராவது தொண்ணூறுகள்ல தெருவுல உட்காந்துட்டு யாராவது எனக்கு கடனுக்கு என்ன வாங்கப்பா நான் தரேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? அப்படி சொன்னா நம்ம எப்படி பார்த்தோம்? ஏன்னா உட்காந்துட்டு கடன் கொடுக்கறதுக்கு இப்படி கூப்பிடுறானே அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்தோம். இன்னைக்கு என்ன தெரியுமா, நீங்க அங்கேயே இருங்க, அவன் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவான். ஃபோன் பண்ணி சார் நாங்க இந்த மாதிரி இந்த நிதி நிறுவனத்துல இருந்து பேசுறோம், அதுல இருந்து பேசுறோம், ஏதாவது கடன் வேணுமாங்க சார், ஏதாவது நாங்க நகைக்கு அதிகமா நாங்க உங்களுக்கு வட்டி கொடுக்குறோம், வந்து கொண்டு அந்த அடகு வைங்க, நாங்க கொடுக்குறோம், பாருங்க நகை என்கிட்ட இருக்குது, நல்லபடியா இருந்துகிட்டு இருக்கிறேன், எங்கிட்ட கொண்டு வந்து அடகு வை, நீ ஏன்டா உன் வீட்லயே வச்சிருக்க, எங்கள்கிட்ட கொண்டு வந்து அடகு வச்சு வட்டியை கட்டி நாங்க உனக்கு பணம் தரோம், கூவி கூவி அழைக்கிறார்கள்.
நம்ம சமுதாயம் என்ன தெரியுமா? பேராசை. இப்ப எங்க போய் உழுவுறோம்னா, ஏன் இவ்வளவு நிதி நிறுவனங்கள் பிடியில போய் சிக்கி தவிக்கிறோம்னா, ஒரே வார்த்தை பேராசை. அவர் வாங்கிட்டாரு, இவர் வாங்கிட்டாரு, நான் வாங்கல, கிடைக்கிறப்ப ஏன் விடுவானே? அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உண்மையான செல்வம் என்ன தெரியுமா? போதும் என்ற மனசுதான் உண்மையான செல்வம். போதும்ங்கிற மனசுதான் உண்மையான செல்வம். ஆனா யாராவது அப்படி இருக்கிறோமா? ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல ஹக்கீம் பின் ஹிஷாம் அப்படின்னு ஒரு சஹாபி, அவர் வந்து யா ரசூலுல்லாஹ் எனக்கு செல்வம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் இந்தப்பா அப்படின்னு கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்க யா ரசூலுல்லாஹ், இன்னும் கொஞ்சம் ரசூலுல்லாஹ் கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹக்கீமே, நீங்க வந்து இந்த செல்வத்தை வந்து இவ்வளவு அடையிறீங்கல்ல, இப்படி அடையிறது வந்து உங்களுக்கு சிறந்ததாக இருக்காது. சஹீஹுல் புகாரில ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி இரண்டாவது செய்தி. யார் இந்த செல்வத்தை போதும் என்ற மனதோடு எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு இதுல பரக்கத்து செய்யப்படும். யார் இதை போதும் என்ற மனசு இல்லாம பேராசையோடு எடுக்கிறாரோ அவர் உணவு உண்ட பின்பும் வயிறு நிரம்பாதவரை போன்றவராவார் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய வாக்கு. செல்வத்தை நீ எடுக்கிறீன்னா மாச சம்பளம் வாங்குறியா, அந்த சம்பளத்தை வாங்குறப்ப நீயத்து எப்படி தெரியுமா இருக்கணும்? இது எனக்கு போதும், பத்தாயிரம் ரூபாய் வாங்கட்டுமே, இருக்கிற காசெல்லாம் புடிச்சுக்கிட்டு கடனை வாங்குறதெல்லாம் புடிச்சுக்கிட்டு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க, அந்த மாசம் இந்த மாசம் உன் சம்பளம் ரெண்டாயிரம் ரூபாய் தான்ப்பா அப்படின்னு, இது எனக்கு போதும்னு எடுங்க. நிச்சயமாக நிச்சயமாக அல்லாஹ் அதுல பரக்கத்து செய்வான். போதும், இதெல்லாம் என்ன சேலரியா, இதெல்லாம் காசா, என்னத்தான் அவன் அவ்வளவு வாங்குறான் இவன் இவ்வளவு வாங்குறான்னு அந்த பேராசை அந்த பத்தாத எண்ணத்தோட எடுத்தோம்னா ஒன்றுமே நிக்காது. கையில கொண்டு போய் சேலரியை கொடுக்கும் பொழுது தாய் தந்தையுடைய மனசு எப்படி தெரியுமா இருக்கணும்? அல்ஹம்துலில்லாஹ் கொண்டு வாப்பா, எவ்வளவுப்பா இருக்கு, ஆயிரம் ரூபாயா, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கணும். பார் அது எவ்வளவு சம்பாதிக்குது, இவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான், இது பார் எவ்வளவு சம்பாதிக்குது அப்படின்னு அந்த பத்தாத எண்ணம் இருக்குல்ல. இப்படி இருந்தா உருப்படவும் முடியாது, முன்னேறவும் முடியாது. பத்தல பத்தல பத்தல, போய் சுய உதவிக்குள்ள வாங்கு, இருக்கிறத நான் இந்த வெள்ளியெல்லாம் கொண்டு வரலான்ட்டாங்க பேங்க்ல, இவ்வளவு நாள் தங்கம் தான் கொண்டு போலாம், இப்ப இந்த வீட்டுல இருக்கிற வெள்ளி சில்வர் குடம் கொலுசு கிலுசு எல்லாம் போக போகுது உள்ள, ஏன்னா தராங்க எல்லாம் காசு. எதுக்கு இந்த கடை? வீட்டு லோன் வாங்கினில்ல, அந்த வீடு இல்லைன்னா நீ செத்து போயிருவியா? இல்ல இல்ல, நல்லா தானே இருந்துகிட்டு இருந்த, அவரு கட்டிட்டாரு நெய் கட்டுறதுக்காக போய் உளுந்த பறக்கத்தை எல்லாம் எடுத்துருவான். எதுக்குப்பா காரு? கார் இல்லாம உன்னால பைக்ல போக முடியாதா? முடியும். ஆனா ஏன் கார் வாங்கின? என்ன பண்றது ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில, சரி வாங்கு, ஓ சொந்த காசை போட்டு வாங்கியிருக்கலாம், எதுக்கு வந்து இஎம்ஐல வாங்குற, வட்டியில வாங்குற, எதுக்கு வாங்குற? வாங்கியாச்சு போ, அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துருவான். கார் வாங்கின மாதிரி தெரியும், வேற வேற விஷயத்துல அல்லாஹ் அடிச்சுக்கிட்டே வருவான்.
இன்னைக்கு வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் இது மிங்கிளாயிருச்சு பாருங்க. கடன்கிறது எல்லா குடும்பத்தையும் சர்வே எடுங்க, ஏதாவது ஒரு வகையில பேங்க்ல நான் அது வச்சேன் இது வச்சேங்க அப்படிங்க இப்படிங்க இப்படிங்க இப்படி இப்படிதான் போய்கொண்டே இருக்கிறது. போதுமென்ற மனசோடு செல்வத்தை எடுக்கவில்லை என்றால் அவ்வளவுதான், நமக்கு ஒன்றுமே அதுல மிஞ்சாது. அதே மாதிரி முஸ்னத் அகமதுல இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது. அதுல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் தன் அடியானுக்கு வழங்கியதில் சோதிக்கிறான். அல்லாஹ் என்ன கொடுத்தானோ அதுல சோதிப்பான். அவன் பங்கிட்டு தந்ததை யார் பொருந்திக் கொள்கிறாரோ அவருக்கு அந்த தந்தவற்றில் பரக்கத்து செய்யப்படும். யார் அதை பொருந்திக் கொள்ளவில்லையோ அல்லாஹ் அதுல பரக்கத்தை தர மாட்டான். இன்னைக்கு நமக்கு அல்லாஹ் இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கிறான். ஒரு காரோ வீடோ எதுவோ, ரைட், இது எனக்கு அல்லாஹ் தந்தது. இந்த வாழ்க்கையை நான் என்ஜாய் பண்ணி நான் வாழ்வேன் அப்படி நம்ம பொருந்திக்கிட்டோம்னு வைங்க, நிச்சயமாக அல்லாஹ் அந்த வாழ்க்கையில் பரக்கத்தை செய்வான். நீங்க கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி என்னத்தை நம்மளா வாழ்க்கை வாழ்றோம், என்னத்தை நம்மளா செலவு பண்றோம், என்னத்தை நம்மளா இப்படி இருக்கிறோம்னு நினைச்சு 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 போனோம்னா இவன் என்னடா கொடுத்ததை பொருந்திக்கவே மாட்டேங்கிறான், இவனுக்கு எதுக்கு நான் தரணும்னு அல்லாஹ் பரக்கத்தினுடைய வாசல்களை இருக்க சாத்தி விடுவான். பெருங்கொண்ட பணக்காரரா இருப்பாரு, ஆனால் ஒரு ஏழையை பார்த்து பொறாமப்படுவார். ஒரு பாரியா காலைல எந்திரிக்கிறாரு மனுஷன், சுபுவுக்கு வராரு, சிரிச்ச முகமா இருக்கிறாரு, நடக்கிறாரு, போறாரு, வர நம்மளால முடியலையே, அது அவனுக்கு தெரியாது. இதெல்லாம் எவ்வளவு பாடு நம்ம பாடுனாலும் மக்களிடத்துல ஆசை என்கிற ஒன்று அத்தனையையும் அழித்து விடுகிறது. நவீன கடன்ல சமூகம் சிக்கி தவிக்கிறது. நீங்க வேணா இப்ப, இப்ப பாலக்கரை ஏரியா இருக்கா, ஆழ்வார்தோப்பு ஏரியா இருக்குதா, போய் ஒரு சர்வே வேணா எடுங்க, எல்லா வீடுகளும் கடனில் இருப்பார்கள். என்னப்பா வங்கியில அங்க இங்க இங்க எதுக்கு வாங்கின, தேவைக்கான தேவைக்கே இருக்காது. பெருங்கொண்ட பணக்காரர் தன்னுடைய மகளுடைய திருமணத்தை கை காசு போட்டு செலவழிக்க முடியும். அவர் போய் எதுக்கு நான் ரொக்கமா எடுத்து இருபது லட்சத்தை போய் கொட்டணும், அதுல ரொக்கமா ஏன் பத்து லட்சத்தை எடுத்து போய் கொட்டணும், நான் லோன் போட்டுக்கிறேன்னு மேரேஜ் லோன் திருமணத்துக்காக கடன் வாங்குறாரு. மொத்தமா பதினெட்டு லட்ச ரூபாயை போட்டு கார் வாங்கினாதானே ஐயோ என் இருப்புல பதினெட்டு லட்ச ரூபாய் குறைஞ்சு போச்சேன்னு தெரியும். அப்படி வாங்காம இன்ஸ்டால்மெண்ட்ல ஒரு மூணு லட்ச ரூபாய் கட்டி வாங்குவோம், மாசம் மாசம் கட்டிக்கலாம். அடே வட்டிடா உரைக்கல, அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துருவான், உரைக்கல. வட்டி மூலமா வாங்குறியப்பா, யார் முறையான சம்பாத்தியத்துல வாங்குறாரோ அல்லாஹ் அவருக்கு தான் அதுல வெற்றியை தருவான், பரக்கத்தை தருவான். அடிப்படை காரணம் ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும் இருக்கிற போதும் என்ற மனசு இல்லாதது. இன்னைக்குதான் தனிநபர்கிட்ட போய் யாரும் வாங்குறதுல அதிகமா ஏதோ கைமாத்தான் வாங்குறாங்க, கொடுத்துட்றாங்க. வங்கிகள் தனியார் நிதி நிறுவனங்களில் அதிகமாக எக்கச்சக்கமாக இருக்கிறது.
எனவே கடனினுடைய நவீன முகம் இது. தேவைக்கு இல்லாமல் தேவைக்காக கடன் வாங்குறது போய் தன்னுடைய ஆடம்பரத்திற்காக வாங்குவது கடனானது தன்னை அப்படி எல்லையை பரிணமித்திருக்கிறது. மீன் ஆடம்பரத்துக்கு நம்ம வாங்க விடணும். மொபைல் பத்தாயிரம் அதை போய் இஎம்ஐல வாங்குறான், எல்லாம் இஎம்ஐ. எனவே இந்த கடனினுடைய நவீன முகம் இருக்கிறது அல்லவா, இது நம்மளை ரொம்ப ஈஸியா இழுத்துரும். நம்ம மொபைல் ஃபோனில் நம்பரோட பேன் கார்டு அப்ளை பேன் கார்டை இணைச்சாச்சு, ஆதார் நம்பரை இணைச்சாச்சு, எல்லாம் இருக்கிறது. பேங்க்ல உங்க டீட்டெயில் எல்லாம் இருக்கு. தனியார் நிதி நிறுவனங்கள்ட்ட நீங்க எப்பயாவது போயிருந்தீங்கன்னா உங்க நம்பர் அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்குவான். பத்து வருஷம் கழிச்சு அடிப்பான், உங்களுக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பான். வாங்க கடன் வைங்க, வாங்க அடகு வைங்க, நாங்க காசு கொடுக்குறோம், வாங்க வாங்கன்னு கடன் வாங்குவதற்காக அழைக்கிறார்கள் நம்மை. அங்கங்க கூவிக்கிட்டே இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் முளைக்கிறது தனியார் நிதி நிறுவனங்கள் எல்லாமே. கம்பெனிலாம் ஐடி செக்டார் மாதிரி இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம். அவ்வளவு மக்கள் சென்று அந்த வாசலில் நிற்கிறார்கள். ரொம்ப ஈஸியா பேர்களோட E M I, home loan, car loan, jewel loan, mobile loan எல்லாம் ஆங்கில பெயர்களை வைத்து ஒரு டீசென்டான கடன் தான். பேர் டீசெண்டா வைக்கிறதுனால அது தவறு இல்லை என்று ஆகிவிடாது. அனைத்துமே வட்டியாக இருக்கிறது. வட்டி வந்தாலே அல்லாஹ் பரக்கத்தை எடுத்து விடுவான். சம்பாதிக்கிறது பெருசா தெரியும், கார் வாங்கியிருக்கிறோங்கிறது தெரியும், வீடு வாங்கியிருக்கிறோங்கிறது தெரியும். ஆனால் பரக்கத்தை எடுத்து விட்டால் ஒன்றும் மிஞ்சாது. பேசாம அந்த வாழ்க்கையே வாழ்ந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்க வச்சிரும். மறுமையில மிகப்பெரிய குற்றம். இஸ்லாம் பட்டியலிட்ட பெரும்பாவங்கள்ல வட்டியும் ஒன்று. யார் வட்டியை வாங்க நிரந்தர நரகம்ங்கிற அல்லாஹ். ஷிர்கை தவிர்த்து ஒரு பாவத்துக்காக அல்லாஹ் நிரந்தர நரகம்னு சொல்றான்னா அது எதுக்கு தெரியுமா? வட்டிக்காக மட்டும்தான், விபச்சாரத்தை கூட கிடையாது. நிரந்தர நரகம் இந்த வட்டிக்கு தான். எனவே வட்டி அடிப்படையில் இயங்கக்கூடிய நவீன கடனை வழங்கக்கூடிய வங்கிகள், தனியார் நிதி நிறுவனங்கள் இந்த போக்குகளிலிருந்து மாறி நம்முடைய தேவைக்கு வாங்குவோம். அதுவும் வட்டி இல்லாத வகையில, ஆடம்பரத்திற்கு வாங்கக்கூடாது. அத்தகைய போதும் என்ற மனதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக.